அன்புக்குரியவர்களே, சமீப காலமாக எல்லா ஊடகங்களிலும், அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி, கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகியுள்ள துறை காவல்துறை. வெளிநாட்டு பாதுகாப்பு அச்சுறுத்தலை சமாளிக்க இராணுவம் இருக்கிறது. உள்நாட்டிலே மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய காவல்துறை மட்டும்தான் இருக்கிறது. காவல்துறையின் அரும்பணிகள் ஏராளம். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கின்ற தவறுகள் ஒட்டுமொத்த காவல்துறையே ஏதோ கொடூரமான செயல்களை செய்பவர்கள் என்று பத்திரிகைகளும் சரி, ஊடகங்களும் சரி, அவர்களை தவறானவர்களாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த ரீசண்டாக ஒரு திருபுவனத்தில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. அந்த சம்பவத்தை பொறுத்தவரை நியாயமான ஒவ்வொரு மனிதனும் கண்டிக்க வேண்டிய செயல். என்றால் நடைபெற்றது கொடூர கொலை. அது காவல்துறையினரால் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விசாரணையை சந்திக்கப் போகிறார்கள். அதற்குரிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அதிலே மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஏதோ காவல்துறையினர் எல்லோருமே அயோக்கியர்கள் என்பது போன்ற காட்சிப்படுத்துவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் இப்போது பொதுமக்கள் காவல்துறை இந்த விகிதாச்சாரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அறுநூற்றி முப்பத்தி இரண்டு மனிதர்களுக்கும் தமிழ்நாட்டில் ஒரு காவலர். ஒவ்வொரு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு போலீஸ்கார் தான். One is to six thirty two. இது வந்து அஃபீஷியல் ஃபிகர். இந்த ஒரு காவலர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு பாதுகாப்பு கொடுத்தாகணும். நடக்கிற செயலா? இன்னொன்று, சமுதாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் புத்தரின் வழித்தோன்றல்லாம் கிடையாதுங்க. குற்றவாளிகள் அப்படின்னு ஒரு குரூப் அதில் இருக்கு. இந்த குற்றவாளிகள் எப்படி செயல்படுவார்கள், அவர்களை எப்படி அணுக வேண்டும், அவர்களை எப்படி நடத்தி உண்மையை வரவழைக்க வேண்டும், இது காவல்துறைக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியாது. அவர்கள் அதற்காக பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் இப்போ என்னைக்கு இந்த சிசிடிவி ஒவ்வொருத்தன் கையிலையும் மொபைல் ஃபோன் வந்ததோ, காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
மறுபடியும் சொல்லுகிறேன், திருபுவனத்தை நான் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. எத்தனை குற்றவாளிகள், எத்தனை வகையான குற்றவாளிகள். முன்னெல்லாம் ஒரு கிரைம் நடந்துன்னு வச்சுங்க, அந்த சீன் ஆஃப் கிரைம் பார்த்த உடனே இவன் பண்ணியிருப்பான் அப்படின்னு காவல்துறையினரால் உடனடியாக முடிவுக்கு வர முடியும். எம்ஓன்னு சொல்லுவாங்க அதை. ஆனால் இன்று குற்றங்கள் சரித்திர பதிவேடு குற்றவாளிகளால் நடைபெறவில்லை. புதிய புதிய குற்றவாளிகள் வட இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கிலே இங்கே தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் புதிய குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். சில தீய பழக்கங்களை கற்றுக்கொண்டுள்ள கல்லூரி மாணவர்களும் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். ஸோ இவர்களை தேடி கண்டுபிடிப்பது காவல்துறைக்கு மிகப்பெரிய சவால். இப்போ நாம் என்ன செய்யறோம்? பொத்தாம் பொதுவா அதுலேயும் இந்த எதிர்கட்சிகள் செய்கின்ற அரசியல் இருக்கிறதே, இவர்கள் ஆட்சியில் தேனும் பாலுமாக தமிழ்நாட்டிலே ஓடியது போல் ஒரு ஆதாய கொலை நடந்தால் காவல்துறை சரியில்லை, முதல்வர் பதவி விலக வேண்டும். ஒரு முன்விரோதம் காரணமாக ஒரு கொலை நடந்தால் காவல்துறை சரியில்லை, முதல்வர் பதவி விலக வேண்டும். இப்படி ஒரு சிறு சிறு குற்றங்கள். சரி, சமுதாயத்தில் எல்லாம் நல்லவன் இல்லைங்க, திருடுறவன் இருப்பான், கொலகாரன் இருப்பான். இவர்களை கட்டுப்படுத்த காவல்துறையை அலோ பண்ணணுமா இல்லையா? எல்லாரும் மொபைலை வச்சுக்கிட்டு தெரிஞ்சா காவல்துறை என்ன செய்ய முடியும்? யார் மேலேயும் கையை வைக்க முடியாது. சரி, ஏற்கனவே ஆசிரியர்கள் மாணவர்கள் மீது கை வைத்தால் சிறை என்ற சட்டம் வந்த பிறகு மாணவ சமுதாயம் நாசமாகி போயிருக்கிறது. அதே போல இது மாதிரி காவல்துறையினரின் கைகளை நீங்கள் கட்டி போட்டால் ஒரு நாள் கூட நாம் நிம்மதியாக வாழ முடியாது நண்பர்களே. அவர்கள் செய்கின்ற பணி அப்படிப்பட்ட பணி. நாம் எல்லாரும் உறங்கும் போது டூ வீலரில் டவுன் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு திரியிறான் சார் போலீஸ்காரன். Highway mobile sorry highway patrol அப்படின்ற பேரில் ஜீப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கான் சார். அவன் தூக்கத்தை தொலைப்பதால் நாம் தூக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனை குற்றங்களை அவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள் தெரியுமா? இது மட்டும் இல்லைங்க, வெள்ளம் வருகிறது, காவல்துறை நிற்கிறாங்க. ஒரு பெரிய அரசியல் தலைவர் போவாருங்க, ரெண்டு புளிய மரத்துக்கு ஒரு கான்ஸ்டபிள் பன்னெண்டு மணி நேரம் நிற்பாங்க சார். நான் பார்த்துருக்கேன் காவல்துறையின் பணிகள். அப்போ ஒருத்தன் தூக்கு மாட்டின்னு தொங்குவாங்க, அந்த பாடி கீழே இறக்கி ஏத்துற வரைக்கும் அந்த பாடிக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கவன் காவல்காரன், காவல்துறையினர். அழுகி போன உடம்பு கிடக்கும், அங்கே நின்று காவல் காக்கிறவன் போலீஸ்காரன். உங்களால் என்னால் முடியுமா சார்?
சும்மா எங்கேயாவது ஒரு தப்பு நடந்துடும் சார். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பையன் வண்டியில் போகிறாங்க. ஒரு வண்டியில் போனவன் ஹெல்மெட் போடலைங்க. அந்த எஸ்ஐ கேட்குறாருங்க, இது என்ன செய்யுது, மொபைல் ஃபோன் கேமராவை ஆன் பண்ணிக்கிட்டு ஆர்கியூ பண்ணுது. இது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகுது. எப்படி சார் போலீஸ்காரன் வேலை செய்வான்? போலீஸ்காரனின் வேலையே என்ன தெரியுமா? குற்றம் நடக்காமல் தடுத்தல். குற்றம் நடந்து விட்டதா அதை தடுத்து அடக்கி நிறுத்துதல். அந்த அடக்குதல் அப்படின்றதுக்கு நிறைய மீனிங் இருக்குங்க. போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போனா உழும் அப்படின்ற பயம் இருக்கணும் குற்றவாளிக்கு. எல்லாரையும் போலீஸ்காரன் அடிக்க போறது இல்லைங்க. குற்றம் செய்தவன் காவல்துறை கா காவல் நிலையத்தின் படிக்கட்டை தாண்டிய உடன் அடி விழும். அந்த அடி விழுந்தால்தான் உண்மை வரும். அந்த அடி விழுந்தால்தான் மறுபடி குற்றச்செயல் நடக்காமல் இருக்கும், பயம் இருக்கும். அன்புக்குரியவர்களே, காவல்துறையினரை குற்றம் சாட்டாதீர்கள். அவர்கள் இருப்பதால் தான் நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காவல்துறையினரை ஏதோ கிரிமினல்ஸ் மாதிரி நடத்தாதீங்க. It is utter nonsense. அன்புக்குரியவர்களே, காவல்துறையினரை சுதந்திரமாக செயல்பட விடுங்கள். அரசியல்வாதிகளே, காவல்துறையினருக்கு உரிய மரியாதை கொடுங்கள். எத்தனை அரசியல்வாதிகளை எனக்கு தெரியும். ஒரு டிஎஸ்பியை கூப்பிட்டு, ஏ டிஎஸ்பி என்ன சட்டை கட்டணுமா இப்படி கேட்ட மந்திரியை எனக்கு தெரியும். இப்படி கேட்ட எம்எல்ஏவை எனக்கு தெரியும். அந்த காவல்காரன் எப்படி பணி செய்வான்? சீ போடான்னு போய் உக்காந்துக்குவான். குற்றச்செயல் பெருகாமல் என்ன சார் ஆகும்? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காவல்துறை உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு துறை. வாழ்க வளமுடன்.